ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஆமை வந்து ஒரு ஆற்றை கடக்க போகுது. ஆற்றை கடந்து அக்கறைக்கு போக போகுது, ஆப்போசிட் சைடு. அப்போ ஒரு தேள் பின்னாடியே வருது. ஆமையண்ணா ஆமையண்ணா, நான் உங்கள் மேலே ஏறிக்கிறேன், என்னையும் கொண்டு போய் அந்த அடுத்த கரையில் இறக்கி விட்ருங்க, அக்கறையில் இறக்கி விட்ருங்க அப்படின்னு தேள் சொல்லுது. உடனே ஆமை திரும்பி பார்க்குது. தேள் சொல்லுது, ஆமையண்ணா ஆமையண்ணா, உங்கள் ஓட்டு மேலே ஒரு ஓரத்தில் உட்காந்துக்கிறேன், ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் அடுத்த கரைக்கு போய்க்கிறேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கேட்குது தேள். உடனே ஆமைக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. ஆமை என்ன சொல்லுது, சரி ஏறிக்கோ, உடனே நான் போய் அக்கறையில் கொண்டு போய் விட்டுறேன், ஆனால் மேலே ஏறி வரும்போது சேட்டை கிட்ட பண்ணக்கூடாது, சேட்டை பண்ணேன்னு வச்சுக்கோ தோலை உரிச்சிருவே உரிச்சி அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணுது. இல்லைங்கண்ணா, நான் ரொம்ப சமத்தா வந்துடுவேன், உங்கள் ஓட்டில் ஒரு குட்டி இடத்துல உட்காந்துட்டே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி ஆமை ஓட்டு மேலே ஏறி உட்காந்துருச்சு. ஆமையும் அழகாக போயிட்டுருக்கு, நீந்தி தண்ணியில் போயிட்டே இருக்கு. ஒரு பாதி தூரம் போகும் இந்த தேளுக்கு ஒரு கொட்டு கொட்டி பார்ப்போமா, ஓடு ஹார்டாக தானே இருக்குது, ஒரு கொட்டு கொட்டி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு கொட்டு கொட்டுது. உடனே ஆமை, என்ன பண்ணுற நீ, என்ன செய்கிற அப்படின்னு. இல்லை இல்லை, சும்மா வழுக்கின மாதிரி இருந்துச்சு, அதனால கிரிப்பாக கொஞ்சம் பிடிச்சேன் அப்படின்னு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம், முக்கால்வாசி தூரம் வந்துருச்சு. உடனே இந்த தேளுக்கு ஒரு ஐடியா, இன்னும் ஹார்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் அழுத்தி ஒரு கொட்டு கொட்டுவோமா அப்படின்னு இன்னும் கொஞ்சம் அழுத்தி ஒரு கொட்டு கொட்டுது. தேள் கொடுக்க வச்சு ஒரு கொட்டுது. உடனே ஆமைக்கு கோவம் வருது, இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு. இல்லைன்னா நான் ஸ்லிப்பாக பார்த்தேன், அதனால் என் கொடுக்க வச்சு ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டேன் கொஞ்சம் அப்படின்னு. நீ ஒழுங்கா வான்னு நான் சொல்லி தான் உன்னை ஏற்றுனேன், ஒழுங்கா அமைதியா வா அப்படின்து. ஓகேன்னு அது அக்கறைக்கு வரும்போது ஒரு 2 அடி இருக்கும், ரொம்ப பக்கத்தில் வந்தாச்சு. உடனே தேளுக்கு தைரியம் வந்துருச்சு, ஆஹா பக்கத்தில் வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அகங்காரம் திமிர்த்தனமும் வந்துருச்சு. அது என்ன நினைக்குது, பெரிய பெரிய யானையெல்லாம் கொட்டினாலே துடு துடிச்சு போயிடும், நம்ம கொட்டுனா. தேளு கொட்டினா ஆனால் வலிக்கும், பயங்கரமாக வலிக்கும். குட்டி குட்டி மிருகமாக இருந்துச்சு, சின்ன சின்ன மிருகம்னா நான் கொட்டினோன்னே வாயில் நுரத்தள்ளி செத்து போயிடுவாங்க. இது ஆஃப்டர் ஆல் ஆமை, எப்படி இது தம்மா துண்டு ஆமை, இதை போய் இது என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு இதை நல்லா நம்ம ஸ்ட்ராங்காகவே ஒரு கொட்டு கொட்டலான்னு சொல்லிட்டு அழுத்தி ஒரு கொட்டு, இருக்கிற பவரெல்லாம் சேர்த்து ஸ்ட்ராங்காக ஒரு கொட்டு கொட்டுது ஓட்டு மேலே. ஆமைக்கு கோவம் வந்துருச்சு. நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க நீ அப்படின்னோடனே இது சொல்லுது, என்ன செய்ய, நான் பிறந்ததுலேருந்தே நான் கொட்டுறதான் என் வேலை. எப்படி பார்த்துக்கங்க, நான் பிறந்ததுலேருந்து கொட்டுறதான் என்னுடைய வேலை, என்ன பண்ண முடியும்? என் ஹேபிட், என் பழக்கம் அது வந்து இந்த குட்டி ட்ராவலுக்காக வேண்டி என் குணத்தை நான் மாற்றிக்க முடியுமா? ஒரு சின்ன ட்ராவல் இங்கேருந்து அக்கறைக்கு விட போகிறேன், இதுக்காக என் குணத்தை நான் மாற்றிக்க முடியுமா? அதெல்லாம் மாற்றிக்க முடியாது. அதனால தான் நான் கொட்டி பார்த்தேன்னு சொல்லுது. இவ்வளோ தைரியம் பாருங்கள். ஆமைக்கு கோவம் வந்துருச்சு. ஓஹோ, எனக்கும் ஒரு பழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு டபக்குன்னு தண்ணிக்குள்ளே முங்கி எந்திரிக்குது. என்னாகும்? தேள் தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. தண்ணிக்குள்ளே போய் தண்ணியில் மிதக்குது, செத்து மிதக்குது. அதனால் வாட்டரில் இது பண்ண முடியாதுல்ல தேளால். என்ன தான் உங்கள் பவர்ஃபுல்லான கொடுக்கு வச்சுருந்தாலும் என்ன பண்ண முடியும்? தண்ணியில் செத்து போய் மிதக்குது. ஆமை அக்கறைக்கு போயிடுச்சு. அதாவது ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணால் அதை நம்ம நன்றியோடு நினச்சி பார்க்கணும். பா அவங்களையே நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே போட்டு பார்க்கக்கூடாது. அப்படி தானே ஸ்கூல்லையுமே நமக்கு யாராவது ஹெல்ப் பண்ணாலுமே அவங்களுக்கு thanks சொல்லணும். மெயினாக எல்லாருக்கும் thanks, நன்றி சொல்ல கற்றுக்கணும். ஒரு சின்ன சின்ன விஷயம் நமக்கு கிடைச்சாலும் நன்றி, தேங்க்ஸ்ன்னு சொல்கிற வார்த்தை கற்றுக்கணும். ஸ்கூல்லையாக இருக்கட்டும், வீட்லையாக இருக்கட்டும், அப்பா அம்மாட்ட இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், தெரியாதவங்க எல்லார்ட்டையும் ஒரு thanks சொல்லி பாருங்களேன் சிரிச்சிட்டு. இந்த தேள் மாதிரி இருக்கக்கூடாது. ட்ராவல் பண்ணுறதையும் பண்ணிவிட்டு அது எவ்வளோ சேட்டை பண்ணிட்டு பார்த்துறீங்களா ஆமைக்கிட்ட, அப்படி நம்ம இருக்கக்கூடாது. சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோடு வரேன். சரியா?